Juglee dot com உங்கள் கடையை எங்களுடன் இலவசமாக இணைத்து தமிழ்நாடு முழுவதும் உங்கள் கஸ்டமரை பெறுங்கள். மேலும் விவரங்களுக்கு வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஏன் தம்பி, உனக்கு நானும் எத்தனையோ பொண்ணு பார்த்தாச்சு, ஒரு பொண்ணையும் உனக்கு பிடிக்க மாட்டேங்கு. எப்படிதான் உனக்கு பொண்ணு பார்க்கணும்னியாவது சொல்ல, எப்படிப்பட்ட பொண்ணு தான் உனக்கு வேணும்னு சொல்லு, அப்படியே நான் பார்த்து வைக்கேன். நீ பாட்டுக்கு இப்படி அமைதியாவே இருந்தா எப்படி? ஏதாவது சொன்னாதானே என்னால ஏதாவது பண்ண முடியும். உனக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்னு சொல்லு.
எனக்கு அம்மா மாதிரி ஒரு பொண்ணு பாரு.
அம்மா மாதிரியா? அம்மா மாதிரி பொண்ணு பார்த்தாதான் அப்பாவுக்கு பிடிக்க மாட்டேங்குதே. மறுமொழி பேசாம அவனுக்கு உன்னை மாதிரியே ஒரு பொண்ணை பாத்துரு.
ஏம்மா ஏன் நல்லா தானே இருந்த, தேவையில்லாம அவனை எதுக்கு இப்ப ரிஸ்க் எடுக்க சொல்லுகா?
அதுவும் சரிதான் மோனே. அப்போ வேற வழி இல்ல, என்ன மாதிரியே ஒரு பொண்ணா பார்த்து அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. அதுக்கு அவன் கல்யாணம் பண்ணாமலே இருந்துடலாம். ச்சே, ரூபாயே காணலையே, இங்க தானே வச்சிருந்தோம், எங்க போச்சு? நூறு ரூபாயாச்சே, யார் எடுத்திருப்பா? நம்ம எடுத்தது மாதிரி ஞாபகமே இல்லையே, இங்க தானே வச்சிருந்தேன். லே மோனே, உன் பொண்டாட்டி ரூபாயை தேட ஆரம்பிச்சிட்டா. நம்ம தான் எடுத்தோன்னு தெரிஞ்சுன்னா பேய் ஆட்டம் ஆடிடுவா பாத்துக்க.
ஆமாம்மா, நீ சொல்லதும் சரிதான். இப்ப என்ன பண்ணுகிறது?
நான் சொல்லது மாதிரி செய் மோனே. உன் பொண்டாட்டி உன்கிட்ட கேட்டானா நீ எடுத்தேன்னு சொல்லிரு, என்கிட்ட கேட்டானா நான் எடுத்தேன்னு சொல்லிடுறேன். யார் எடுத்தேன்னு தெரியாம குழப்பத்திலேயே போயிருவா.
ஆமாமா, நல்ல ஐடியா தான், அப்படியே செஞ்சிருவோம்.
என்னங்க, நான் இந்த கபோர்டில் ஒரு நூறு ரூபாயை வச்சிருந்தேன், நீங்க தான் எடுத்தீங்களாகும்?
ஆமாமா சின்ன பொண்ணு, நான் தான் எடுத்தேன் பாத்துக்க.
அடப்பாவி, நீ இப்படிப்பட்டவனா? சின்ன பொண்ணு வச்சிருந்த ரூபாய் எடுத்தா நீ எனக்கு இதெல்லாம் வாங்கி தந்திருக்கா? இது தெரிஞ்சிருந்தா உன்கிட்ட இருந்து நான் இந்த பிரெஞ்சு பிரைஸ் வாங்கி தின்றுக்கவே மாட்டேனே. சரியான திருட்டு பயல முனை இருந்திருக்கா நீ. உன்னைய ஏன் புள்ளன்னு சொல்லதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு. நாத்து, அந்த ஓடுது பத்தி ஆட்டோ, அது எங்க அப்பா பேர்லயாகவும் ஓடுவு. என்னன்னு சொல்றிய? நான் டீசல்ல ஓடும்ல நினைச்சேன். என்ன மறுமொழி சொல்லுதா? நான் டயர்ல ஓடும்ல நினைச்சேன்.
என்னடி சொல்லுகா, நான் இன்ஜின்ல ஓடுவேன்ல நினைச்சேன்.
என்னன்னு சொல்றிய? நான் போதும் நாத்து போதும், நீ சொன்னது வரைக்கும் போதும். உன் பொண்ணார வாயை கொஞ்சம் மூடு. அந்த பயம் இருக்கட்டும். ஆட்டோ ஓடுதாம்ல ஆட்டோ. நாத்து சும்மா தான் இருக்கா, நம்ம வேற நேரம் போகாம தான் சுத்திட்டு கிடக்கோம். நாத்துக்கிட்ட போய் ஏதாவது கேள்வி கேட்டு அப்படியே நேரத்தை போக்குவோம். நாத்து, என்ன நாத்து பண்ணிட்டு இருக்க? ஒன்னும் இல்லை, நீ சும்மா தான் உட்காந்துருக்கேன். அப்படியா? உன்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கட்டா? இல்லை நீ, நான் வேலையா இருக்கேன். ஆமாண்டி, சும்மா உட்காந்துருக்கெல்லாம் ஒரு வேலையா? சரி சரி, என்ன கேள்வி கேட்க போறிய கேளுங்க. உங்க அண்ணன் எனக்கு ஐநூறு ரூபாய்க்கு சேலை வாங்கி தந்திருக்காரு. அப்படின்னா அந்த சேலைக்கு விலை எவ்வளவு? அந்த சேலைய நீங்க பக்கத்து வீட்டு லட்சுமி அக்கா கிட்ட சொல்லும்போது அதுக்கு விலை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. அதே இது எங்க அம்மா கிட்ட சொல்லும்போது அதுக்கு விலை இரநூறு ரூபா. சபாஸ் மொழி, இன்னைக்குதான் நீ அறிவாளித்தனமா பேசியிருக்க.
லே மோனே, காலையில இருந்து எங்கெல்லாம் உன் பொண்டாட்டியே காணல? ஆமண்ணே, நானும் காலையில இருந்து அண்ணிய பார்க்கவே இல்லையே.
அவளா? அவ என் மேல உள்ள கோவத்துல அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டா.
என்னல கோவத்துல அம்மா வீட்டுக்கு போற அளவுக்கு நீ என்ன பண்ணுனா? அவகிட்ட எதுவும் சண்டை போட்டியோ?
என்னம்மா இப்படி கேக்கா? நானும் சின்ன பொண்ணு எவ்வளவு ஒத்துமையா இருந்தோன்னு ஊருக்கே தெரியுமே.
உருட்டு உருட்டு.
நாங்க ரெண்டு பேரும் தினமும் ஒரே தட்டுல தான் சாப்பிடுவோம் தெரியுமா உங்களுக்கு?
எல்லாம் சரிதான்ல, போறதுக்கு உன் பொண்டாட்டி கோவத்துல அவ அம்மா வீட்டுக்கு போயிருக்கா.
நேத்தைக்கும் நானும் அவளும் ஒரே தட்டுல தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் யாரு தட்டு கழுவுதுங்கிறதுல ரெண்டு பேருக்கும் பிரச்சனை ஆயிட்டு. அதுல கோவப்பட்டுட்டு அவ அவ அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா.
தூ, இதெல்லாம் ஒரு கொடுமை. லட்சுமியக்கோ லட்சுமியக்கோ, என்ன சின்ன பொண்ணும் நாத்துவும் சேர்ந்து வந்த மாதிரி இருக்கு. இன்னைக்கு நம்மள ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பாடுபடுத்த போறாவளோ தெரியல. நாத்து, லட்சுமி அக்கா வீட்டுக்கு வந்தா நேரம் போறதே தெரியாது தெரியுமா உனக்கு? ஏன் நீ அந்த அளவுக்கு நம்மள என்டர்டைன்மெண்ட் பண்ணுவாவளா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை நாத்து, இவிய வீட்டில தான் கடிகாரமே கிடையாது. ஐயையோ, ஆரம்பமே இப்படியா? இன்னும் என்னென்ன கிறுக்குத்தனெல்லாம் பண்ண போறாளுவளோ. சின்ன பொண்ணு, உனக்கு விஷயம் தெரியுமா? எங்க வீட்டுக்காரர் ஒரு ஸ்கூட்டி வாங்கினார்ல, அதை எனக்கு ஓட்ட சொல்லி இருந்திருக்காரு. நான் ஓட்டது கத்துக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? அப்படியா லட்சுமி அக்கா, பரவாயில்லையே. ஆமா, இது வரைக்கும் என்ன கத்துட்டு இருக்கீங்க? ஆ, ஆரன் அடிக்க கத்துட்டு இருக்கேன். ஐயோ அம்மா, என் பல்லு. லட்சுமி அக்கா, என்னாச்சு உங்க பல்லுக்கு? அதுவா நாத்து, ரெண்டு நாளா என் பல்லு ஆடிட்டு இருக்கு. எந்த பாட்டுக்கு லட்சுமி அக்கா? ஆமா சின்ன பொண்ணு, உனக்கு வயசு எத்தனை ஆகு? ஆ, ஆடி வந்தா முப்பத்தஞ்சு. அப்போ ஆடாம வந்தா? ஓஹோ, எங்க கிட்டே வா. எங்க அண்ணன் யாருன்னு தெரியுமா? சமையல்காரன். என் புருஷன் யாருன்னு தெரியுமா? அவனும் சமையல்காரன் தாண்டி. எங்க தாத்தா சாவதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாரு தெரியுமா? ஆ, உயிரோடு இருந்திருப்பாரு.
செப்பப்பா, என்ன வெயிலு என்ன வெயிலு. இந்த வண்டி வேற அப்பப்ப ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே கிடக்கு. இந்த வண்டியை வச்சுக்கிட்டு ஒரு இடத்துக்கு போக முடிவா வர முடிவா? இந்த வண்டினாலேயே பாதி நேரமும் போயிரும். சின்ன பொண்ணு, எனக்கு ஒரு கப்பு காப்பியை போட்டு கொண்டா போ.
இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் இந்த ஓட்ட வண்டியே வச்சிருப்பிய?
ம்?
என்ன மோனே, உன் பொண்டாட்டி உன்னைய கிண்டல் பண்ணிட்டு இருக்கா, நீ பாட்டுக்கு கண்டுக்காம போறா?
ஏம்மா, நான் ஓட்ட வண்டியை வச்சிருக்கேன்னு என் பொண்டாட்டி சொல்லுதா. ஆமா, நான் ஓட்டத்துக்கு தானே வண்டியை வச்சிருக்கேன், போற இதுக்கு நான் கவலைப்படணும்?